பாஞ்சாலியை மானபங்கப்படுத்தியதற்காக துரியோதனன் தன் சாகுற வரைக்கும் பெரிய தண்டனையை அனுபவிக்கிறாரு. சூதாட்டம் முடிஞ்ச பிறகு துரியோதனன் கிட்ட அற போராட்டத்தை தொடங்குறாங்க பானுமதி. பானுமதி துரியோதனனை பார்த்து, சூதாட்டத்தில் அத்தனையும் இழந்து நிர்கதியா நின்ற யுதிஷ்டரின் மனைவியை நிர்வாணமாக்க சொன்னவன் என் துரியோதனாக இருக்க முடியாது. அன்புக்கு ஏங்கி தவித்து என் மடியில் படுத்து அழுத துரியோதனன் நீங்கள் இல்லை அப்படின்னு ஆதங்கத்தை கொட்டுனாங்க. அதற்கு துரியோதனன், என்னையும் என் நண்பன் கர்ணனையும் இழிவுபடுத்திய பாஞ்சாலிக்கு அதோட வலி என்னன்னு இன்னைக்கு அவ உணர்ந்திருப்பான்னு சொல்ல, அதற்கு பானுமதி, போதும் நிறுத்துங்கள் உங்கள் நியாயத்தை. இப்ப கூட ஒரு பெண்ணை அதுவும் சபையில் வச்சு மானபங்கப்படுத்திய குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்ல இல்லன்னு கேட்பாங்க. அதே நிலையில் நானோ இல்ல உங்கள் மாதாவோ இல்ல உங்கள் மகளோ இருந்திருந்தாலும் இதே காரியத்தை செய்திருப்பீங்களான்னு கேட்பாங்க. அதற்கு துரியோதனன் சொன்ன பதில்கள் என்ன? கடைசியில துரியோதனனுக்கு பானுமதியால கொடுக்கப்பட்ட தண்டனை என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூதாட்டம் முடிஞ்ச அப்புறம் எல்லாத்தையும் இழந்த பாண்டவர்கள் வனவாசம் போன பிறகு துரியோதனன் தன்னோட அறைக்கு போவாரு. என்னைக்கும் இல்லாத களிப்பும் நிம்மதியோட துரியோதனன் போவாரு. அப்படி போன துரியோதனனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அப்போ பானுமதி இருட்டு அறையில அமைதியா அமர்ந்துட்டு அழுதுட்டு இருந்தாங்க. துரியோதனனுக்கு ஒண்ணுமே புரியல. முதல் வேலையா பெரிய மெழுகுவர்த்திய கையில எடுத்து எல்லா விளக்குகளையும் ஏற்றி அறைய வெளிச்சமாக்குனாரு. தான் சந்தோஷத்தை தான் ஆசை மனைவி பானுமதி கிட்ட பகிர்ந்துக்கு போன துரியோதனனை பார்த்து பானுமதி, இருண்டு இருக்கும் அறையை தான் ஒளியேற்றிட முடியும் என்னவனே, ஆனால் உங்கள் செயலால் இருண்டு போன என்னுடைய வாழ்க்கையில இனி ஒளியேற்றிட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. சூதாட்டத்தில் அத்தனையும் இழந்து நிர்கதியா நின்ற யுதிஷ்டனின் மனைவியை நிர்வாணமாக்க சொன்னவன் என் துரியோதனனாக இருக்க முடியாது. அன்புக்கு ஏங்கி தவித்து என் மடியில் படுத்து அழுத துரியோதனன் நீங்கள் இல்லை அப்படின்னு ஆதங்கத்தை கொட்டுனாங்க பானுமதி. இதை எதையுமே காதுல வாங்காம துரியோதனன் பானுமதி பக்கத்துல போய், துரியோதனனின் இதய ராணி இருட்டில் இருக்கிறாள் என்று கேள்விப்பட்டேன், அதனால்தான் நானே ஒளியேற்ற வந்தேன். என் அன்பு காதலிக்கு ஏன் இந்த கலக்கம்? வழக்கமான வரவேற்புகளும் முத்தங்களும் எங்கே? மார்பில் வந்து ஒட்டி கொள்ளும் என் சந்தன நிற மயிலுக்கு என்ன ஆனது அப்படின்னு பானுமதியோட முகத்தை தொட்டு பாக்குறாரு. பானுமதியோட உடம்பு காய்ச்சல்ல கொதிக்குது. உடல் காய்கிறது தேவி, இந்த அளவு ஜுரத்திலேயா படுத்திருக்க அப்படின்னு அதே மாறாத காதலோட துரியோதனன் கேட்பாரு. அதற்கு பானுமதி, ஆம் வலிக்கிறது. இத்தனை நாட்களாக கட்டி வைத்திருந்த இதய கோயிலின் அஸ்திவாரத்துடன் தகர்ந்து போனது. தாங்க முடியாம வலிக்கிறது. இன்று நடந்தேறிய அக்கிரமத்தில் பெரும் பங்கு என் கணவனுடையதுதான் நினைக்கும் போது உடல் மட்டும் இல்ல நெஞ்சமும் கொதிக்கிறது அப்படின்னு கண்ணீர் விட்டு சொல்லுவாங்க. அதற்கு துரியோதனன், உன் மாற்றங்களுக்கு இதுதான் காரணமா பானுமதி? என் மீது மலை போல நேசம் வச்சிருந்த உன்கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல பானு. என்னிடம் இருந்து எதை எதிர்பார்க்கிறாய் பானுமதி? குற்ற உணர்வையா இல்ல அவளுக்கான இரங்கலையா? என்னையும் என் நண்பன் கர்ணனையும் இழிவுபடுத்திய ஒரு பெண்ணுக்காக நான் ஏன் வருத்தப்படணும்? இன்னைக்கு பாஞ்சாலிக்கு புரிஞ்சிருக்கும் இழிவுபடுத்துறதோட வலி என்னன்னு, அணு அணுவா உணர்ந்திருப்பா அப்படின்னு அதே கோவத்தோட துரியோதனன் சொல்லுவாரு. நான் செய்தது தவறுன்னு எனக்கு தெரியும், அதை நியாயப்படுத்த அதற்கான காரணமும் என்கிட்ட இருக்கு தேவி அப்படின்னு பானுமதியோட முடிய காதுக்கு பின்னாடி வச்சு கரம் பிடிச்சு அன்பு முத்தம் கொடுப்பாரு. இந்த துரியோதனின் மனைவி அவர்களின் குல எதிரியான பாண்டவர்களின் மனைவி பாஞ்சாலிக்காகவா பரிந்து பேசுகிறாள் அப்படின்னு கேலியா கேட்பாரு. அதற்கு பானுமதி சிவந்த கண்களோட, நான் பாஞ்சாலிக்காக பேசவில்லை என்னவரே, ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாக பேசுகிறேன். இன்னைக்கு நிகழ்ந்தது பெண்மைக்கே நடந்த பேரவமானம். அதே நிலையில் நானோ இல்லை உங்கள் மாதாவோ இல்லை உங்கள் மகளோ இருந்திருந்தாலும் அதே காரியத்தை செய்திருப்பீங்களா அப்படின்னு ஆக்ரோஷத்தோட தான் கேள்விய துரியோதனன் கிட்ட கேட்பாங்க. இத யோசிச்சு கூட பார்க்க முடியாத துரியோதனன் பானுமதிய பார்த்து, நிறுத்து பானுமதி, ஏகாபதி விரதியான நீயும் உலகம் பார்க்காமல் விழிகள் மூடிக்கொண்ட என் மாதாவும் ஐவரை கணவனாக கொண்ட அந்த பாஞ்சாலியும் ஒன்னா? என்னுடைய மகளை இதுக்குள்ள இழுக்காதே, அவள் வெகுளியான சிறு குழந்தை. பானுமதி, உன் புரிதல் தவறானது. நான் ஒன்னும் பெண்களை மானபங்கப்படுத்தும் காமுகன் இல்லை. உன்னை தொட்ட இந்த கரங்கள் இன்னொரு பெண்ணை தொட்டதும் இல்லை, இனி ஒருபோதும் தொடாது. நான் கீழ்ப்படுத்தியது எல்லாமே என்னை அவமானப்படுத்தியவளை மட்டும்தான். ஏகாபத்தினி விரதனியான என்னை நீ கூறும் வார்த்தைகள் அர்ஜுனனின் அம்பை விட ஆழமாக துளைக்கிறது தேவி. என்னை உயிரோடு கொல்கிறது. என்ன ஆயிற்று உனக்கு? என்னைக்குமே இந்த துரியோதனன் பானுமதியின் அன்புக்கும் காதலுக்கும் உரித்தானவனாக இருக்கதான் ஆசைப்படுகிறேன். தயவு செய்து அழாத அப்படின்னு பானுமதியோட கண்ணீரை துடைக்க போவாரு. உங்கள் கை என் மேல் படுவதே தீட்டுன்னு கைய தள்ளி விட்டுடுவாங்க பானுமதி. என்னை அழவிடுங்க, நான் இழந்தது எல்லாத்தையும் எண்ணி மனம் விட்டு அழணும், தயவு செஞ்சு என்னை விடுங்க அப்படின்னு மறுபடியும் தான் கண்ணீரை சிந்த ஆரம்பிச்சாங்க. அதற்கு துரியோதனன், உன்னை அஸ்தினாபுரத்தின் அரசியாக்கி மகிழ வேண்டும் என்பதே என் ஒரே லட்சியம். உன் அன்புக்காகவே வாழும் அடிமை நான். என்னால் நீ எதை இழந்தாய் பானுமதி அப்படின்னு கேட்பாரு. அதற்கு பானுமதி, உங்களோடு வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் நீங்கள் காட்டியது அதீத காதல்னு எண்ணி என் மதியை இழந்தேன். உங்கள் மீது வைத்திருந்த காதலை இழந்தேன். நீங்கள் செய்த இந்த இழிவான செயலுக்கு உங்கள் மீது வைத்திருந்த பக்தியை இழந்தேன். என் முன் நிற்பது என் இனிய துரியோதனன் இல்லை, இது வேறு யாரோ. ஏன் அவ்வாறு செய்தீர்கள்? என் கணவன் ஒருபோதும் ஒரு பெண்ணிற்கு அநீதி இழைக்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில என் கணவனே அவளை மானபங்கம் செய்ய உத்தரவிட்ட பெரும் பாவி ஆவான்னு கனவுல கூட எதிர்பார்க்கல. குறைஞ்சபட்சம் அந்த சூதாட்டமாவது நேர்மையானதாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு கண்ணீர் பெருக பானுமதி கேட்பாங்க. அதற்கு துரியோதனன், பானுமதி, உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. இத்தனை நாட்களா திரௌபதி என் இதயத்தில் பாய்ச்சிய அந்த கொடூர சொற்கள் எவ்வளவு வலிய கொடுத்துருச்சுன்னு உனக்கு தெரியாதா? அந்த காயத்திற்கு காதல் என்னும் மருந்திட்டவளும் நீதான். என்னோட வலிய அவளுக்கு உணர்த்த நினைச்சேன்.
அவளும் தக்க பாடத்தை கத்துக்கிட்டா அப்படின்னு துரியோதனன் தான் செய்ததை நியாயப்படுத்த முயற்சிப்பாரு. இந்த விளக்கத்தை ஏத்துக்க முடியாத பானுமதி துரியோதனன் கிட்ட, இப்ப கூட உங்களுக்கு ஒரு பெண்ணை அதுவும் சபையில் வச்சு மானபங்கப்படுத்திய குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லை இல்லையான்னு கேட்பாங்க. உடனே துரியோதனன், ஏன், எதற்காக குற்ற உணர்வு? இத்தனை வருடமா இருந்த என் மன வலியும் ரணமும் இன்னைக்குதான் மாயமா மறைஞ்சு போனது. இன்று நடந்தது ஒரு ராஜதந்திர யுக்தி. உரிமையே இல்லாத பாண்டவர்களிடமிருந்து என் உரிமையை மீட்டெடுக்கும் நானும் என் அன்பு மாமாவும் போட்ட யுக்தி இது அப்படின்னு பூரிப்போட சொல்லுவாரு. உடனே பானுமதி, என்ன, ஒரு பெண்ணை நிர்கதியாக்கி அவளை மானபங்கம் செய்வதுதான் உங்கள் ராஜதந்திரமா? இதனால நீங்க அடைந்தது என்ன? பிதாமகரின் வாயால் சாபம் வாங்கியதுதான் மிச்சம். கதாயுதம் ஏந்தி போரிட்டு எதிரியை வெல்பவனே சிறந்த சத்திரியன்னு சொன்ன துரியோதனன் எங்கே? உங்கள் சத்திரிய தர்மங்களும் ஒழுக்கங்களும் எங்கே போனது? காந்தார அரசின் சூழ்ச்சிக்கு உதவும் நடமாடும் இன்னொரு பகடையாகத்தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு துரியோதனன், நான் சூழ்ச்சிக்காக உதவுறவன் அப்படின்னா சூதாட்டத்திற்கு யுதிஷ்டிரன் ஏன் இணங்க வேண்டும்? கட்டிய மனைவியை பணயம் வைத்து தோற்றுவிட்டான். அவனே முதல் பாவி. என் நண்பனான கர்ணனை, அங்க தேசத்து அரசரை சுயவரத்தில் வைத்து குலத்தால் தாழ்ந்தவன்னு சொல்லி அவமானப்படுத்திய பாஞ்சாலிக்கு நான் பூஜை செய்ய வேண்டுமா? இத்தோட என் மாமாவை பற்றி இழிவாக பேசுவதை நிறுத்து பானுமதி. எனக்கு உன் மீது காதல் வராமல் இருந்திருந்தால் இன்னைக்கு நீ இருக்கும் இடம் இன்னொரு பெண்ணுக்கு சொந்தமாகி இருக்கும். என் பட்டத்து மகாராணியாக இன்னொருத்தி இருந்திருப்பாள் அப்படின்னு துரியோதனன் வார்த்தைகளை கொட்டுவாரு. இதை கேட்ட பானுமதி, என்ன சொன்னீங்க? மாமாவுக்காக தான் அப்போ காதலிச்சிருக்கீங்க, எனக்காக காதலிக்கவில்லை அப்படித்தானே? இந்த அஸ்தினாபுர ராஜனின் பட்டத்து மகாராணி என்ற பட்டம் கேட்கவா நான் உங்களை காதலித்தேன் அப்படின்னு கேட்பாங்க. துரியோதனன், இல்லை பானு அப்படின்னு பானுமதியை அணைக்க போவாரு. கைய கூப்பி நின்னாங்க பானுமதி. என்னை தொட வேண்டாம், நீங்கள் செஞ்ச தவறுக்கு பாஞ்சாலி கிட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நான் உங்களிடம் பேச மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதற்கு துரியோதனன் பானுமதியை பார்த்து, பானு, இதை விட என் வாழ்நாளில் பெரிய தண்டனை வேற எதுவும் இருக்க முடியாது. உன்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லையான்னு கலங்கல கண்களோட கேட்பாரு. அதற்கு பானுமதியின் மௌனம் மட்டும்தான் பதில்களா இருந்துச்சு. அந்த தண்டனையை துரியோதனன் சாகுற வரைக்கும் அனுபவிச்சாரு. துரியோதனன் இறக்கும் தருவாயில்தான் பானுமதி தான் மௌனத்தை கலைப்பாங்க. அப்போதுதான் துரியோதனன் உயிர் மன நிம்மதியோட உடலை விட்டு பிரிஞ்சுது. ஆனா துரியோதனன் மீது பானுமதிக்கும் பானுமதி மீது துரியோதனனுக்கும் உள்ள காதல் மட்டும் குறையல. நன்றி.